இப்போ வரைக்குமே இந்த தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப பொறுமையா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்காங்க. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களுடைய பொறுமைக்கு எல்லாம் உண்டு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எல்லோருமே இவர்களை கொஞ்சம் விதண்டாவாதமாக பேசுவது, முக்கியமா இவர்களை எல்லோருமே பயன்படுத்திக்கிறது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லோர் மேலேயுமே உண்மையான அன்பையும் பாசத்தையும் வைப்பாங்க. அவங்களுக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில எண்ணங்கள் வரும். ஆனா என்னதான் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இப்படி மற்றவங்களுக்காக உதவிகள் செய்ய வந்தாலும் உதவிகள் செஞ்சாலும் மற்றவங்களுக்கு யாருக்கும் இது அவ்வளவா பெருசாவே தெரியாதுங்க. மற்றவங்க பொறுத்த வரைக்கும் தன்னுடைய தேவைக்கு இவங்க பயன்படுறாங்களா, சரி பயன்படுத்திப்போம் அப்படின்ற மாதிரி தேவைகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு அதன் பிறகு அப்படியே அவர்களை தூக்கி குப்பையில போடுற மாதிரி பார்த்தீங்கன்னா வீசிட்டு போயிடுவாங்க. இவர்களுக்கு மனசே நொந்து போயிடும். என்னடா இது, நம்ம இவங்க மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தோம், இவங்க நமக்காக எல்லாத்தையும் செய்வாங்கன்ற நம்பணும், ஆனா அவங்களுடைய தேவைக்காக மட்டுமே நம்மளை பயன்படுத்திக்கிறான்னு நினைச்சும் போது நமக்கு வருத்தமா இருக்கே அப்படின்னு தனுசு ராசிக்காரர்களை மனசளவுல உருகிடுவாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு கவலைன்றதை கூட அதை வச்சுக்கலாம். இப்ப வரைக்குமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு கவலைகள் என்பது நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த நாள் வரைக்குமே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அந்த ஒரு பிரச்சனைங்கிறது தீர்ந்தபடியா இல்லைங்க. இவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கணும், மாற்றங்கள் ஏற்படணும்னு எத்தனையோ விஷயங்கள் செஞ்சாலும் மாறுதலே இல்லாம போச்சு. வேலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. நிரந்தரமான வேலைகள் கிடைத்தாலும் அங்க தேவையில்லாத குழப்பங்களும் சண்டை சச்சரவும் ஏற்படும். அப்படி இல்லைன்னா வேலையில பிரச்சனைகள் வருவதனால நிரந்தரமானதாக இருந்தாலும் வேலையை விட்டு நம்ம போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுல வருத்தங்கள் என்பது ஏற்படும். எத்தனை நபர்கள் சொல்லலாம், எனக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் நிம்மதியா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்னு எத்தனையோ விஷயங்களை சொல்லலாம். ஆனா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே பிரச்சனைகள் தாங்க இருக்குது. இப்ப வரைக்குமே நீங்க மனசாரக தோண்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரச்சனை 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 அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மனசுல உள்ள கஷ்டங்கள் என்பது இருக்கிறதாக தான் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மறுபிறவியை எடுத்திருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு துன்பத்துல நீங்க கஷ்டப்பட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்கும். முக்கியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எது மாறுதோ இல்லையாங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க உங்களுடைய மனசுல எல்லா விதமான யோசனைகளையும் வச்சு இதற்கு மேல நம்ம வாழவே வேண்டாம்டா, செத்து போயிடலாம்டா அப்படின்ற மாதிரியும் வாழ்க்கையை வாழவே பிடிக்காம வெறுப்புலையும் கோபத்திலையும் இருந்துகிட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்குமே எல்லாமே எல்லாமே நான் சொல்றேன், சின்ன சின்ன விஷயங்களும் கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே நிலை குழைந்த பல விஷயங்களுக்கான தீர்வுகளும் மாற்றங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இப்போது ஏற்பட போகுது. அதற்கான நேர காலங்கள் என்பதுதான் இப்ப வந்திருக்குன்றதே சொல்ல முடியுங்க. இது நாள் வரைக்குமே வந்திருக்காது, இது நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயமும் நல்லது ஏற்படுத்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வாழ்க்கை தனுசு ராசினுடைய வாழ்க்கைங்கிறது நிலை இல்லாமல் இருந்திருக்கும். இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாதுங்க. முழுமையான மாற்றங்களையும் சந்தோஷங்களையும் நிகழ்ச்சி வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களையுமே நீக்கிட்டு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ ஆரம்பிப்பீர்கள். இப்ப வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில புதுவிதமான குழப்பங்கள் என்பது அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இவர்கள் என்னதான் குழப்பத்துல இருந்து நீங்கிக்கணும், குழப்பத்துக்குள்ள சிக்கக்கூடாதுன்னு எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் புது புது குழப்பங்களும் புது புது விதமான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய ஒரு ராசினா அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். எத்தனையோ நபர்களை நம்பி வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது ரொம்ப அதிகம் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இனி இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு இழப்புன்றது இருக்காது. முழுக்க முழுக்க எல்லாத்தையுமே தன் வாழ்க்கையில ஏத்துக்கக்கூடிய வாய்ப்புன்றது அமையும் இவர்களுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில நம்பிக்கை துரோகங்கள் பல நடந்துருச்சு இதுக்கு முன்பு வரைக்கும். இனி எந்த ஒரு நம்பிக்கை துரோகமும் இருக்க போறது கிடையாது. முழுமையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சந்திப்பதோடு யார் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏமாத்திருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, யாருனாலும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில துன்பப்பட்டு கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அவர்கள் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதும் மாற்றங்களும் நடக்க ஆரம்பிக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை இப்ப வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை முழுவதுமாக தீரும். முக்கியமா நீங்க வேலைக்காக பல நபர்களிடம் கெஞ்ச வேண்டிய நிலைமைங்கிறது இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அப்படி யார்கிட்டையும் இவர்கள் கெஞ்ச வேண்டிய அவசியம் என்பது இருக்க போறது கிடையாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட துன்பங்கள் நடந்திருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாகவே தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு நபர்கள் பார்த்தீங்கன்னா இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்து இவங்க ரொம்ப தொல்லை பண்றாங்கப்பா, இவங்க சரியானவங்களே இல்லப்பா அப்படின்னு நிறைய நேரங்கள்ல கோவப்பட்டும் வருந்தியும் இருக்காங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நினைச்சு நீங்க கோவப்பட்டு வர வேண்டிய அவசியமோ இல்லை, எந்த ஒரு விஷயங்களும் மாறப்போறது கிடையாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே தான் நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில நேரங்கள்ல சொல்ல முடியாத அளவுக்கான பிரச்சனைகள் என்பது நடக்கும். அது இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். இனி இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் துன்பங்களுமே முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்கும். முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பிரச்சனைன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வும் மாற்றங்களையும் சந்திப்பார்கள் இவர்கள். நிலையான ஒரு வாழ்க்கைன்றது உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறமா அமைய போகுதுங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே சில துன்பங்கள் என்பது ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வுகள் என்பது இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காதல் வாழ்க்கையில சொல்ல போனா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஏகபோகமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்ன்ற வச்சுக்கோங்களேன். அதாவது அதிகப்படியான பிரச்சனைகள் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் காதல்ல சந்தோஷமா வாழணும், காதலிக்கவங்க கூட எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது, யார்கிட்டையும் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாதுன்னு பொறுமையா இருப்பாங்க காதலிக்கிறவங்ககிட்ட. மற்றவங்களுக்காகவும் சரி, இல்லை இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்காகவும் சரி, ரொம்ப பொறுமையா இருந்து கையாளக்கூடிய நபராக இருந்தார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னதான் எவ்வளவு பொறுமையா இருந்து மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, மற்றவங்களால தனக்குள்ள வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு நினைச்சு பொறுமையா இருந்தாலும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும்னா அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்கவே இல்லைங்க. இவர்கள் பிரச்சனை வந்துடக்கூடாது, பிரச்சனை எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு காதல நினைச்சா காதல தாங்க மிகப்பெரிய இக்கட்டான பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதியை மொத்தமா இழந்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இப்ப வரைக்குமே ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில இடங்கள்ல எதிர்பார்த்ததை விட தேவையில்லாத சில துன்பங்கள் என்பது ஏற்படுது இவர்களுக்கு. இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும். காதல் வாழ்க்கையில நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே, இந்த நொடி வரைக்குமே இவர்கள் யார் யாரையும் நம்பி தன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்திருக்காங்க. முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் சொல் பேச்சை கேட்டே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் ஏமாளியாகவும் நிற்க வேண்டிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி முழுவதுமாக இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையிலிருந்து போய் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் இந்த தனுசு ராசியில. அது மட்டும் இல்லைங்க, இவர்கள் என்னதான் எல்லாரிடமும் அன்பையும் பொறுமையாகவும் இருந்தாலும் மற்றவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவர்களை ஏமாத்திப்பாங்க அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காதுங்க. நீங்க பொறுமையா இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கிறது மூலியமா தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் ஒரு சில வகையான கஷ்டங்களுமே முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். இனி இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்து கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு எந்த ஒரு விஷயத்தையும் இழந்துட வேண்டாங்க. நீங்க நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்கானதாக இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயந்துகிட்டோ இல்ல வாழ்க்கையில ஏதாச்சும் பெரிய பெரிய துன்பம் வந்துருமோ நினைச்சு கண்ணீர் விட்டுக்கிட்டோ இருக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை. உங்க வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பீர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல. எல்லாத்தையுமே உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிட்டு நீங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்த இடத்துலயே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல விதண்டாவாதமான பிரச்சனைகள் என்பது ஏற்படும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களும் ஒரு சில வகையான கஷ்டங்களுமே நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். இனி இந்த தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயந்து இல்லை கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பதற்காது. நிலையான சந்தோஷமான ஒரு வாழ்க்கைன்றது அமையும் உங்களுக்கு. நீங்க கவலைப்படாம இருங்க. கண்டிப்பா இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். யாருமே இனி உங்களை அசைச்சு பார்க்க முடியாதுங்க. நம்பிக்கையுடனும் இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்கும். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் நடக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்கன்றதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்பிக்கையோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.